வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பேபி ஃபுட் ரெசிபி. நல்லா குழந்தைங்களுக்கு வெயிட் போடும். அது மட்டும் இல்லாமல் 5 மினிட்ஸில் குயிக்காக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு நல்ல ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். இதை வந்து நல்லா கொழு கொழுன்னு கேரளா குழந்தைங்களுடைய சீக்ரெட் உணவு அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மீஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேரளா ஸ்பெஷல் கொழு கொழு weight gaining baby food recipe செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து பேனில் போட்டு நல்லா வந்து லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். அரிசி மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கடையில் வாங்குறதும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா வீட்டில் அரிசியை நல்லா கழுவி காய வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிட்டு நல்லா சலிச்சும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது கூட நல்லா லைட்டாக வறுத்து விட்ட பின்னாடி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுருங்க. இப்போ இது கூட நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரை டம்ளர் பால், அரை டம்ளர் தண்ணி அந்த அளவுக்கு கலந்து சேர்த்துருக்கேன். அப்படி சேர்த்தா குழந்தைங்களுக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆயிரும். இல்லை நீங்கள் கவுஸ் மில்க் கொடுக்காத குழந்தைங்க கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெறும் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரே ஒரு ஏலக்காயை தட்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏலக்காய் தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நட்ஸ் பவுடரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இது 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். நல்ல ஒரு சரள கன்சிஸ்டன்சிக்கு வரும். அந்த டைமு பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நான் நேந்திரம் பனானா, கேரளா பனானா வந்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்த பனானாவாக நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இந்த பனானா வந்து நல்லா வேக வச்சு கொடுத்தா தான் குழந்தைங்களுக்கு டைஜஸ்ட்டும் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது நல்லா சூப்பராக வெயிட் கெய்னிங்கும் ஆகும். டாக்டர்ஸே வந்து இந்த பனானா கொடுக்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இப்போ இது வந்து நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இது நல்லா வெந்த பின்னாடி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரிசி கஞ்சி கூடவே சேர்ந்து இந்த பனானாவும் நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. நீங்கள் அரிசி மாவுக்கு பதிலாக ராகி மாவு யூஸ் பண்ணிக்கலாம், கோதுமை மாவு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஏலக்காயை நம்ம தனியாக எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இது கூட ஸ்வீட்னஸ்க்காக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த பனானாவில் இருக்கிற ஸ்வீட்னஸே போதும் அப்படின்னா அப்படியே விட்டுருங்க. ஏன்னா கேரளா பனானா நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்கும். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு மேஷர் வச்சு அதை நல்லா மசிச்சு விட்டுறலாம். குழந்தைங்க எந்த கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சுட்டு ஒரு மிதமான சூட்டில் நீங்கள் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு குழந்தைங்களுக்கு வந்து அழகாக morning breakfast, lunch time, evening snacks டைம்லையெல்லாம் தாராளமாக ஊட்டி விடலாம். குழந்தைங்களுக்கு கொழு கொழுன்னு சூப்பராக வெயிட் கெய்னிங்கும் ஆகும், நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும், ரொம்ப நேரம் பசி தாங்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.